எல்லாத்துக்கும் டாக்டர் உங்க உயிர் தான். அந்த டாக்டர்கிட்ட நீங்க இதெல்லாம் சொல்லி உணர்வால சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாக்டர் இயக்கி உங்களை நல்வழிப்படுத்துவாங்க. இப்ப வேதனை வெறுப்பு என்ற உணர்வு வரப்போகும்போது இந்த டாக்டர் மதிக்காதபடி இந்த உயிர் நம்மளுக்கு அது கெட்டது நல்லது காட்டுது. கெட்டதுன்னு தெரிந்து அது உள்ளு குணாதபடி தடுக்கலைன்னா டாக்டர் இந்த இது சாப்பிடாதுங்கன்னு சொன்னா அதை சாப்பிட்டா என்ன ஆகும்? உடல் உணவாகும். இதே மாதிரி இந்த உணர்வு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உணர்வை இயக்கி காட்டும் நம்ம உயிர். இருந்தாலும் ஒருத்தர் சாப்பிட்றத பார்த்து போட்டு ஆசைப்பட்டு அவங்களுக்கு முடியாத அதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா என்ன பண்ணோம்? டாக்டர் சொன்னபடி கேட்கல. நம்மளை உருவாக்கும் உயிர் தான், நம்மளை பாதுகாப்புன்னு அவனே தான், நம் எண்ணத்தை இயக்குவதும் உயிர் தான், நாம் எண்ணிது உணர்வு நுகர்ந்த பின் உடலாக்குவதும் உயிர் தான், உணர்வான பின் அந்த வேதனையை அனுபவிக்கிறது அதை ஆண்டு கொண்டிருப்பதும் உயிர் தான். எல்லாத்துக்கும் அவனே மூலமாக இருக்கின்றான். இதையெல்லாம் நாம் முதல்ல தெரிந்துக்கணும். நாம் சாதாரணமாக ஒருத்தர் வேதனைப்படுறதை பார்த்து போட்டு நாம் ரொம்ப பிரியமாக இருந்தால் நம்ம மேலே பட்டு அந்த நல்ல மனுஷன் இப்படி ஆயிட்டாரேன்னு வேதனைப்படுறோம். அப்போ என்ன செய்கிறோம்? கதவை திறந்து வச்சிடறோம், உள்ளுக்கு போயிடும். அது மூடணும். கதவை திறந்து வச்சா எனக்கு காற்று வந்து தூசி கீசெல்லாம் நாற்று அடிச்சுட்டு வந்தேன் நினைச்சு உள்ளுக்கு வந்துடணும். இதே மாதிரி நம்ம கதவை மூடி பழகணும். எந்த கதவை? நம்ம மூக்கோழி போய் உயிலே போட்டு மகும். இதில் உள்ள மேக்னெட் என்ன செய்யும்? நமது கண் முன்னாடி பார்க்குறோம். கருவழி ருக்மணி என்ன செய்கிறது? இந்த விலா எலும்புகள்ல ஊன் இருக்கு, அதில் பதிவாக்கிறது. அதை ஊனுக்குழுக்கு நாம் நுகர்ந்து நாம் வேதனைப்பட்ட உணர்வை ஊழ் வினை என்ற வித்தாக நம் உடல்ல பதிவாக்குது. பதிவாக்கிய பின் என்ன செய்யுது? இதெல்லாம் சுவாசித்து போறதில்லை. கருவழி ருக்மணி சுவாசம் ஆகாதபடியே இந்த ருக்மணி டக்குன்னு படமாக்கி இப்ப எக்ஸ்ரே மிஷின் எடுத்துன்னு உள்ளுக்கிற ருக்மணி காட்டுறதில்லை. இதே மாதிரி இங்கே இந்த விழா எலும்பு இங்கே கெடியார எழுத்தமாக இருக்கு. பார்த்த உடனே படபடன்னு எழுதும், டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணிடும். அப்போ அது பதிவாக்கிறது. பதிவான பிற்பாடு என்ன செய்யுது? இந்த கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் அவனிருந்து வெளிப்படும் வேதனையான உணர்வை நான் முதல்ல சொன்ன இயக்கணும். அதை கவர்ந்து அதை இயக்கக்கூடிய அணுக்களாக மாறும்.